ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நைட்ஸ் ஆஃப் செவன் கிங்டமோட டேர்னிங் பாயிண்டா இருக்க போற கடைசி எபிசோட், ஆறாவது எபிசோடோட ப்ரிவ்யூ தமிழ்ல பிரேக் டவுன் பார்த்துடலாமா? இது டன்கனோட வாழ்க்கைக்கே பெரிய ஏற்றமா இருக்க போகுது. எபிசோடோட பேரே பாத்தீங்கன்னா தி மாரோ. எனக்கு தெரிஞ்சு ஏன் இப்படி வச்சிருப்பாங்கன்னா, இதுக்கப்புறம் எல்லாமே மாறப்போகுது, ஒரு ஃபியூச்சரை எதிர்நோக்கி, அதனால கூட இருக்கலாம். ஃபர்ஸ்ட் சீன்லயே டன்கன் லியோனல்ட்ட புலம்பிட்டு இருக்காரு. ஒரு கிரவுன் பிரின்ஸ் பேலர் எனக்காக உயிரை விட்டுட்டாரு அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. லியோனலுக்கு தியாகமும் இல்ல, ஒரு மண்ணும் இல்ல. அவரை எதிர்த்து சண்டை போட்டது கிங்ஸ்கார்டு ஆளுங்களை. கிரவுன் பிரின்ஸும் ஒன்னும் பண்ண மாட்டாங்கன்ற தைரியத்துலதான் அவர் சண்டை போட்டாரு. ரிஸ்க்லாம் ஒண்ணு பெருசா எடுக்கல அப்படின்னு சொல்றாரு. லியோனல் இன்னொன்னு சொல்றாரு, there is a war coming, நீ நானும் ஒன்னா இருக்கணும் அப்படின்ற மாதிரி. எதனால அப்படி சொல்லியிருப்பாருன்னா, டார்கெரியன்ஸ் மேல மக்களுக்கு ரொம்ப வெறுப்பு அதிகம். நியாயமா இருந்த ஒரே மனுஷன்னா அது பேலர் தான். பேலரும் இப்ப செத்து போயிட்டாரு. மேக்கர் இப்ப கிரவுன் பிரின்ஸ் ஆயிட்டாரு. ஏரியன் பத்தி தான் உங்களுக்கு தெரியும்ல, ஒரு அரக்கிருக்கேன். டேரியனும் ஒரு குடிகாரன். இப்ப டார்கெரியனுக்கு எக்கச்சக்கப்பாக பரத்தியன் ஹவுஸ் பக்கம், அதனால டன்கனை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக சொல்லியிருப்பாரு. அடுத்து பேலரோட ஃபியூனரல் சீன் காட்டுறாங்க. ஒட்டுமொத்த டார்கெரியன் ஃபேமிலியும் அங்க இருக்காங்க. இப்ப இருக்க கிங், அப்புறம் கூட பாத்தீங்கன்னா மேக்கர், அவங்க எல்லா ஃபேமிலியும் இருக்காங்க. மேக்கர் ரொம்ப வருத்தமா நிக்கிறாரு. மேக்கருக்கு பேலர் மேல கோவம்லாம் எதுவும் இல்ல, அவர் கொல்லணும்னு நினைக்கல. ஆனா இப்ப மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, இவர் தான் திட்டம் போட்டு கொன்னுட்டாரு கிங் ஆகிறதுக்காக அப்படின்னு கூட நினைக்கலாம். அதுக்கப்புறம் வல்லா டார்கேரியன், அதாவது பேலரோட பையன் வந்து டன்கன்ட்ட சொல்லிட்டாரு, எங்க அப்பா பேலர் ஒரு நல்ல அரசனாக வேண்டியது, கடவுள் அவரை ஏன் எடுத்துக்கணும், உன்னை எடுத்துக்காம அப்படின்னு கேக்குறாரு. இது ஒரு நல்ல கேள்விதான். மேபி டன்கனுக்கு கடவுள் வேற பிளான் நிறைய வச்சிருக்கலாம்ல. அடுத்த சீன் ரேமன் ஃபாஸ்ட்வேவும் டன்கனும் கட்டி போட்டுக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஒரே காலத்துல சண்டெல்லாம் வேறப்ப போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு பேரும் ஒரு பிரதர்ஸ் மாதிரி ரொம்ப நெருக்கமாயிட்டாங்க இதுக்கப்புறம். அடுத்து டார்கெரியனோட கார்ட்ஸ் வந்து கூப்பிடுறாங்க டன்கனை, மேக்கர் உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போறாங்க. மேக்கர் ஏகன் கிட்ட கேக்குறாரு, என்னோட கடைசி பையன் ஏகனை நீ ஸ்கொயரா ஏத்துக்குவியா? அவன் வேற யார்கிட்டயும் போக மாட்டேங்கிறான், நீ தான் ஏத்துக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. டங்கனும் ஆளை விடுங்க சாமி, ஆல்ரெடி நான் ஒரு பிரின்ஸை போட்டு தள்ளிட்டேன், இனிமே இந்த ராஜாவோட ஆட்டத்துக்குலாம் நான் வரல அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அடுத்து போன எபிசோட்ல செம்ம அடி வாங்கின ஏரியன் பாத்தீங்கன்னா கட்டில படுத்திருக்க மாதிரி காட்டுறாங்க. எக்கு அவன் அண்ணனை பார்க்க போறான். சும்மாலாம் பார்க்க போல, பின்னாடி ஒரு சின்ன கத்தி எடுத்துட்டு போறான். எனக்கு என்னமோ அவன் போய் கொல்லலாம் மாட்டான்னு தோணுது. பெரிய ஒரு அட்வைஸ பண்ணி விட்டு வந்துருவான்னு தான் தோணுது. பாப்போம். அடுத்து நம்ம டன்கனும் எக்கும் உக்காந்துருக்காங்க. எக்கு சொல்றான், நான் நினைக்கிற மாதிரி நைட்டு நீ இல்லாம இருக்கலாம்ல அப்படின்னு. ரெண்டு பேரும் சேர்றதுக்கான வழிவகையை தேடுறாங்க. ஒரு ஒப்பந்தத்துக்கு வருவாங்கன்னு நினைக்கிறேன், பாப்போம். கடைசி சீன் பாத்தீங்கன்னா டன்கன் குதிரையை போறதுக்காக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கான். நம்ம எக்கு ஒரு சாதாரண ட்ரெஸ்ல வர மாதிரி காட்டுறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? டன்கன் கூட எக்கு ஸ்கொயரா சேர்ந்துட்டாப்புல அப்படின்னு தான் நினைக்கிறேன். அடுத்து இவங்களோட ஜேர்னியை பத்தியா தான் இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து 7 கிங்டமையும் சுத்தி வருவாங்களோ?
எனக்கு தெரிஞ்சு இந்த எபிசோடு இங்கேயோட முடிஞ்சிரும். அடுத்த சீசன் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும் தான் பார்க்கணும். ஒரு சாதாரண ஹெஜ் நைட்டா வந்தவன் ஒரு வருங்கால அரசனை தன்னோட ஸ்கொயரா இப்ப கூட்டிட்டு போறான். வெஸ்டர்ஸோட உலகத்தை மாத்துவாங்களா ரெண்டு பேர் சேர்ந்து? என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்களா என்ன நினைக்கிறீங்க இந்த எபிசோட பத்தி? கமெண்ட்ல சொல்லுங்க மறக்காம.